இப்போ ட்ரெண்டிங் சாமியார் ஒரு அகோரியை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், kalaiyarasan. ஆக்சுவலாக அவர் பண்ணுறது இல்லீகல் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க சார்.
காளியை வந்து நிர்வாணமாக பார்த்தா வானத்துக்கும் பூமிக்குன்றான் அகோரி. அதில் வந்து ஒரு குரூப் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு நர மாமிசத்தை சாப்பிடும். கத்தி வச்சு பிச்சு பிச்சு இறந்த பாடி எடுத்து சாப்பிட்டுட்டு இருப்பான். ஸோ இந்த கஞ்சாவுக்காக அடிமையாகி பல அகோரிகளாக போய் பாதி பேர் ஜாயின் பண்ணுறாங்க.
சிவனுக்காக போனவங்களை விட
கஞ்சா அது ராஜபோதைன்றான் இல்லையா? இறந்த பெண் சடலத்தோடு செக்ஸ் வச்சுக்கிறது, இந்த பாடிஸ் எல்லாம் வீசிட்டு போயிடுறான் பாருங்க, அதில் இந்த மாதிரி இருந்தால் அதையும் பண்ணுவாங்க அவங்க. ஸோ மோசமான குரூப் தான் வந்து அகோரிகள்.
வணக்கம், MaayaM Studios களம் நிகழ்ச்சி நேயர்களே. இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சிக்கு பிரபல வழக்கறிஞர், அதுவும் சாதாரணமாக இல்லைங்க, சுப்ரீம் கோர்ட்டில் வாதாடுற வழக்கறிஞர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தான் வந்திருக்காங்க. பல விஷயங்கள் பேச போகிறோம் அவர்கிட்ட. அவேர்னஸ் சார்ந்து வழக்கறிஞர்கிட்ட இருந்து மக்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள் என்னென்ன, இது எல்லாத்த பற்றியும் கேட்க போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். வணக்கம். Fine brother.
எங்களுக்கு தெரிஞ்சு அடுத்து சில வருடங்கள்லேயே நீதிபதியாகிற வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறதா கேள்விப்பட்டோம். அதுக்கு என்னோட வாழ்த்துக்கள் சார். முதல்ல
பேனல் இருக்கு, சான்சஸ் are தேர். மக்கள் நீதியரசராக வலம் வருவதற்கு சான்சஸ் இருக்கு. Let us hope for the best. Thank you very much for your blessings and wishes.
Sir, பக்தி. இப்போது நீதிபதிகளே திருநீர் நெத்தி நிறைய வச்சு நாங்கள் பார்த்துருக்கோம் சார். அவ்வளோ பக்தி மயமாக இருப்பாங்க. டாக்டர்ஸ் பல பேரும் ஆப்ரேஷன் ஃபெயிலியர் ஆகுதோ சக்ஸஸ் ஆகுதோ கடவுள் மேலே பாரத்தை போட்டு நான் செய்கிறேன் அப்படின்னுவாங்க சார். நம்ம ஊரில் பக்தினா மக்கள் கண்மூடித்தனமாக எல்லாத்தையும் நம்புகிறாங்க. இப்போ ட்ரெண்டிங் சாமியார் ஒரு அகோரியை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், kalaiyarasan. ஆக்சுவலாக அவர் பண்ணுறது இல்லீகல் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க சார். இல்லைப்பா, பக்தியில் என்ன லீகல் இல்லீகல், அவர் பண்ணுறது கரெக்டாக இன்னொரு பக்கம் சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா ஒரு காளி தெய்வத்தை பற்றி சொன்ன விஷயம், அப்புறம் இந்து மார்க்கம் சார்ந்து சில வார்த்தைகள் எல்லாம் இங்கே சில பேர் காயப்படுத்தும் முதல்ல கிளம்ப ஆரம்பிச்சாங்க சார். நீங்கள் அவர் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அவன் வந்து ஒரு சாமியாரில் உண்மையான சாமியாருங்கிற கான்செப்டு ரெகக்னைஸ் பண்ணலை. இப்போ போலி சாமியார் கான்செப்ட்டுங்கிறது ரைஸ் ஆகாது. அதனால் நான் அந்த வார்த்தைக்கே நான் வரல. சாமியார் அப்படிங்கிற விஷயமே சட்டப்படி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சொற்றொடர் கிடையாது, அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஸ்டேட்டஸ் கிடையாது.
ஓ, லீகலா?
ஆமாம், அதான் மடாதிபதிகள் தான் இந்த, அதாவதுங்க மூணு வச்சுங்க. இப்போ இந்துக்கள், இந்து சமயம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா மடாதிபதிகள், மடாலயங்கள், ஆலயங்கள்லாம் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு சீஃப் பாண்டிஃப்னு பேர்.
ஓகே.
அந்த பாண்டிஃப் தான் வந்து மடாதிபதிகள்.
அந்த மடாதிபதிகள்கிட்ட வந்து ஒரு ஒழுக்கம் வரணுங்கிறதுனால குரு அப்படின்னு வச்சுருந்தாங்க. அந்த குரு, குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லாத்துலேயும் இப்போ எங்கள் வழக்கறிஞரே எடுத்தீங்கன்னா நாங்கள்லாம் வந்து 1 இயர் கம்பல்சரியாக இன்டர்ன்ஷிப் இருந்தால் தான் வழக்கறிஞராக பதிவு பண்ண முடியும்னு ஒரு ஷரத்து இருந்தது ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி.
ம்.
அப்போ கொஞ்சமாவது எங்கள் சமுதாயம் நல்லா இருந்ததுங்க. இப்போ அதெல்லாம் இல்லை, எடுத்தாச்சு, தன்னவி.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு ஷரத்தையே வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனே வந்து ஒரு இம்பிடிமெண்ட்டே எடுத்துட்டாங்க. இப்போ அந்த குரு அப்படிங்கிறது அந்த அந்த அதாவது என்ன சொல்கிறதுன்னா குரு கடாட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் வந்து சுட்டுப்பட்டாலும் மோதிர கையில் சுட்டு பண்ணலாம், பழைய நம்ம பழமொழியெல்லாம் பேசுவோம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு அந்த எந்த இடத்துலேருந்து நம்ம வரோம், show your friend I will tell you your கேரக்டருங்கிற மாதிரி, show me your senior, show me your guru, I will tell you who you are. So எந்த நம்ம குரு கிரகத்துலேருந்து வரோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த குருகுலம் அதுக்காக ஒரு ஒழுக்கம் வேணும், நன்னடத்தை வேணும். அதுக்காக வந்து மடாதிபதிகள்லாம் சங்கராச்சாரியார்கள், தீர்த்த, அதே மாதிரி வந்து உங்களுக்கு சிருங்கேரி சுவாமிகள், அதே மாதிரி ஐயங்கார் வட அந்த மாதிரி எடுத்திங்கன்னா அவங்க வந்து அவங்க ஒரு இதில் வச்சுட்டு இருப்பாங்க. ஆண்டவன் சுவாமிகள் திருச்சியில் ஒருத்தர் இருப்பார். அப்புறம் அவங்க இதுலேயே இன்னொரு ஒரு வடகலை தென்கலையில் அது ஒரு செட்டில்.
ஆனால் இது அகோரியாச்சு சார். இதில் நம்ம எங்கே போயிட்டு
இல்லை, நான் சொல்கிற கேளுங்க. இந்த மாதிரி இருக்கிறது சப்ஜெக்டுக்கு நான் வரேன். இந்த மாதிரி இருக்கக்கூடிய அது குரு, அழகிய சிங்கர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் குரு. அதே மாதிரி உங்களுக்கு இப்போ முஸ்லீம் எடுத்தீங்கன்னா மௌலவி அப்படிங்கிறது ஒரு ஒரு மாஸ்க்கு இருப்பாங்க, இமாம் இருப்பார். ஆனால் தர்காவில் வந்து நான் வந்து உங்களுக்கு நான் இதை பாத்தியா ஓதுறேன், உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சி நான் பேயை ஓட்டுறேன், பிசாசை ஓட்டுறேன் அப்படிங்கிறத குரூப்பெல்லாம் தர்காங்கிற இடத்துல அடக்கம் பண்ணிட்டு இவன்லாம் பெரிய சாமியார், இவன்லாம் பெரிய ஐ மீன் கடவுள் வரம் பெற்றவன்னு சொல்லி நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க முஸ்லீம்லேயே. அதே வந்து உண்மையான மார்க்க வழியை பின்பற்ற வரவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த உண்மையான the real Islam follow பண்ணுற மார்க்கத்தை ஃபாலோ பண்ணுறவங்கெல்லாம் வந்து ஷிர்க் அப்படின்னு சொல்லி அதை வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க, அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. கிறிஸ்டியன்ஸ் அப்படின்னு எடுத்திங்கன்னா, பார்சி எடுத்திங்கன்னா அவங்க ஆர்ச்சி பிஷப், பிஷப், பிரதர்ஸு அப்படி வரும். சிஎஸ்சி எடுத்திங்கன்னா அவங்க வந்து என்ன மாடரேட்டர்னு ஒருத்தங்க இருப்பாங்க, அப்புறம் பிஷப், அதுக்கப்புறம் ப்ரெஸ் பயஸ்டர், பிரதர் அப்படி போயிட்டுருக்கோம். ஏன்னா இது வந்து உங்களுக்கு சிஎஸ்சி வந்து மேரீட் அண்டு சர்ச் ப்ரெஸ்பேஸாக இருப்பாங்க, அன்மேரிடாக இருப்பாங்க. பல மற்ற விஷயங்களுக்கு உள்ளே போகாதீங்க நீங்கள், சாரி.
புரியுது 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 சொல்லுங்க.
அப்புறம் கேரளாவில் நடந்த கன்னியாஸ்திரி வழக்கெல்லாம் கொண்டு வந்துடாதீங்க, அதெல்லாம் வேண்டாம்.
இல்லை இல்லை, நான் கேட்கல கேட்கல கேட்கல.
ஆனால் இந்த இந்துக்கள்ல மட்டும்தான் எதுக்கு சொல்ல வரேன்னா, சாமியார் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட், டான்ஸ் ஆடுறது,
அதுல போலீஸ் சாமியார் வேற.
அதான் சாமியார் கான்செப்டே இல்லையே. அப்புறம் சாமி போலீஸ் சாமியார் எப்படி கொண்டு வருவீங்க நீங்கள்?
ஓகே.
இந்த மாதிரி வந்து உங்களுக்கு மக்களை திசை திருப்புவதற்காக, ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட ஒரு கிளைண்ட்டுங்க, நான் பேர் சொல்ல விரும்பலை, ஆவடியில் தான் இருக்கான். அவன் பொண்டாட்டி என்ன பண்ணுறா அப்படின்னா, நான் தான் வந்து அம்மன், நான் சொல்கிறதா நீ கேட்கணும் அப்படின்னு சாமி ஆடுறா. சாமியாடி சாமியாடி அந்த கிளைண்ட்டை அவன் உண்மையில் அவன் வந்து ஒரு காளி பக்தன்.
ஆ
அவன் என்ன பண்ணுறான்னா, நம்பி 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 வாழ்க்கையே நாசமாகி இப்போ ஸ்டேஷனில் போய் உட்காந்து அந்த இன்ஸ்பெக்டர் காலெல்லாம் விழுந்துட்டு இப்போ ரெண்டு பேருக்கு பிரச்சனையாக உட்காந்துட்டு இருக்கான்.
ஓகே.
இப்போ தான் அவனுக்கு புரியுது பொண்டாட்டியே அவனை ஏமாத்திருக்க அப்படின்னு.
சாமிலாம் வரல.
ஆனால் ஒரு 15 வருஷமாக அவன் பொண்டாட்டியே தான் தெய்வம், அதுதான் வந்து மாரியம்மன், பேச்சியம்மன், காளியம்மன், முண்டக்கண்ணி, அங்காளம்மன் நினச்சிட்டு இருக்கான் அவன்.
இப்படிலாம் ஏமாற்ற முடியுமா சார்?
அந்த கேஸ் என்கிட்ட வந்திருக்குங்க இப்போ, அதனால தான் சொல்கிறேன் உங்களுக்கு ரீசெண்ட்.
ஐயோ. ஆ நீங்கள் தான் எடுத்திருக்கீங்க அந்த கேஸ் வேற.
நான் 2 நாளாக ஃபோனோட அட்டன் பண்ணல. நான்
ஓகே
நடந்த விஷயம் சொல்கிறேன். அந்த மாதிரிங்க நம்மளுடைய மனது என்ன அப்படின்னா, இதெல்லாம் ஈஸியாக வந்து ஒருத்தரை வயப்படுத்தணும் அப்படின்னா நான் தான் சாமின்னு ஆசாமி சொல்லுவோம். இது ஒரு பெரிய சாப்டருங்க. இதில் வந்து உங்களுக்கு காசி, பாட்னா, ஹூக்ளி, இது மூணு தான் வந்து கங்கை நதி வந்து பிரபலமான. ஹூக்ளியும் கங்கையுடைய, அப்புறம் வங்காளத்தில் அது பத்மாவா போகுது. அந்த ரிவர் பத்மாவா போய் அங்கே கிடக்குது வங்காளத்தில் போய், அதாவது வந்து வங்காள தேசத்துக்கு போகுது. இது கங்கை, ஹூக்ளி, பத்மா, இந்த மூணு புண்ணிய நதிகளில் தான் வந்து உங்களுக்கு வந்து நார்மலாக வந்து இந்துக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த நதிக்கரையில் போய் நம்ம வந்து பாடி எரிக்கிறதோ, அதே மாதிரி கயாவில் வந்து பிண்டம் கொடுக்கணும் அப்படிம்பாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி என்னோடய parents, my beloved brother, my sister யாருமே இப்போ என்னோட இல்லை.
ஓகே.
எல்லாருமே ஹெவன்லி அபோர்ட் போயிட்டாங்க. அவங்களுக்கு நான் அந்த பிண்ட பிரதானம்லாம் கொடுக்கறதுக்கு நான் காசி கயாலாம் நான் அடிக்கடி போகிறது உண்டு.
ஓ, நீங்களே போறீங்க.
ஆமாம்.
ஓகே.
இப்போ கயா எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா, ஒரு என்னுடைய நண்பர் ஒருத்தருங்க, அவர் பல சிக்கலில் இப்போ இருக்கார், மெட்ராஸில் மண்ணடியில் இருக்கார். கொஞ்சம் எனக்கு அவருக்கு வந்து மனஸ்தாபம்னு இல்லை, மனஸ்தாபம்னு வச்சுங்க. ஆனால் அவர் வந்து ஒரு முஸ்லீம் வந்து எங்கள் அம்மாவோட அசியை சுமந்துட்டு என்னோட காசிக்கு வந்தார்.
வாவ்.
இந்த அகோரிகள் கதையெல்லாம் அவர் பார்த்தார். கயாவில் வந்தார், கயாவில் புனாரிக்கெல்லாம் அவர் பார்த்துட்டு வந்தார். ஸோ இந்த இந்துக்கள் வந்து நம்ம என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, கங்கை கரையில் வந்து பிணத்தை, அதாவது இறந்தவர்களுடைய சடலத்தை எரிப்பதும் அசியை கரைப்பதும் டைரக்டாக வந்து உங்களுக்கு இந்த விஷ்ணு பகவான்கிட்ட போகுது, சிவபெருமான்கிட்ட போகுதுங்கிற ஒரு ஐதீகம்.
மோட்சத்தை கொடுத்துரும்.
அப்போ ஒரு கான்செப்ட் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு காலத்தில், அதாவது ஒரு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி அந்த உங்களுக்கு வந்து இந்த கேட்வே டு ஹிமாலயாஸ் இருக்கு இல்லையா, ஹரித்துவார். அப்புறம் ஹரித்துவாருக்கு மேலே நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய ஆசிரமெல்லாம் இருக்கு இல்லையா?
அந்த பாபா கேவ் சைட்லாம் சொல்கிறீங்க?
இல்லை இல்லை, அவருடைய ஆசிரமே தனியாக அங்கே வச்சுருக்காரு.
ஓகே ஓகே, ரஜினிகாந்த் அவர்கள்.
ஆமாம், ஹரித்துவாருக்கு மேலே இமயமலையோட கேட்வேல.
ஓகே. இல்லை, நாங்கள் அந்த நீம் கரோலி பாபா அதை சைடு தான் நாங்கள் ஃபேமாக பார்த்துருக்கோம்.
இல்லை இல்லை, அவருக்கு தனி ஒரு அங்கே ஒரு குடிலே இருக்குது, பெரிய குடில். கங்கை அதாவது பியூர் கங்கை நதிக்கரை வரைக்கும் ரிஷிகேஷில் இருக்குது. ரிஷிகேஷில் சூப்பர் ஸ்டாருக்கு ஆசிரமம் இருக்குது. நான் அங்கே போயிருக்கேன். ரொம்ப அமைதியாக இருக்கும். அவருடைய குடில் அப்படியே அந்த ஜலம், அந்த கங்கை போகிற அந்த என்ன சொல்கிறதுன்னா அந்த பியூர் மியூசிக்கல் டோனில் அது போகும். பியூர் கங்கை வாட்டர் அங்கே தான் வரும் உங்களுக்கு. அதெல்லாம் கேட்கும். அதே மாதிரி உங்களுக்கு அந்த உங்களுக்கு உத்தரகாண்டில் வெள்ளங்கள்லாம் வந்தால் சுத்தமாக அடிச்சுட்டு போயிடும். அந்த மாதிரி ஏரியா அது. அந்த இடத்துல வந்து நிறைய சாமியார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபக்தர்கள் இருந்தாங்க. சாமியார் நான் சொல்ல, சிவபக்தர்கள், சிவைட்ஸ். அவங்க ஒரு காலத்தில் என்ன பண்ண, தீட்சை கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு ஜடாமுடிகளோடு இருந்து தவம்லாம் பண்ணிட்டு நார்மலாக வந்து இதில் ஜோதிடர்னு ஒரு குரூப் இருக்குங்க நார்த்தில். இங்கே நம்ம ஜாமக்கோடங்கின்னு நம்ம சொல்லுவோம் தமிழ்நாட்டில்.
ஆமாம், அர்த்தராத்திரி நேரத்தில். ஓகே
அந்த மாதிரி உள்ள அங்கே ஒரு குரூப் பேர் ஜோதிடர், ஜோதிஷர், ஜோதிடர். அப்புறம் கல்டிவேட்டர்னு ஒரு குரூப் அங்கே. இந்த ரெண்டு குரூப்பும் தான் வந்து உங்களுக்கு நார்மலாக ஜடாமுடியோட தவம் பண்ணுறது, போகிறது வருது. இவங்கெல்லாம் ஆக்சுவலாக என்ன பண்ணுவாங்கன்னா இந்த நரிப்பல்லு, அந்த கோரோஜனை, கஸ்தூரி மெழுகெல்லாம் வித்துட்டு இருப்பாங்க.
ஓகே ஆ ஆ ஆ
நீ ஹரித்வாரில் போனால் டேரெக்டாக எல்லாம் பார்க்கலாம்.
ஓகே
நான் என்னோட தனிப்பட்ட இன்சிடெண்ட்டை பின்னாடி நான் சொல்கிறேன்.
ஓகே.
அந்த மாதிரி உள்ள குரூப் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, தன்னை ஷாமயானிக் மார்க் சாதனா அப்படின்னு ஒரு வழியை அவங்க வந்து ஒரு பல நூற்றாண்டுக்கு முன்னாடி ஒன்று ஆரம்பித்தாங்க. அந்த மார்க்கத்தை வந்து உங்களுக்கு வந்து சட்டப்படி அங்கீகரிக்கலை, பட்டு வந்து ஒரு மதத்தில் அங்கீகரித்தாங்க. அவங்க தன்னை அகோரிகள் என்று தன்னை அம்பலப்படுத்தி கொண்டார்கள். யாரு? ஷாமயோனிக் மார்க் சாதனாவை பின்பற்றக்கூடிய சில ஜடாமுடி மனிதர்கள் என்ன பண்றாங்க, அகோரிகள். அகோரி அதாவது நாங்கள் வந்து எல்லாற்றுக்கும் அப்பாற்பட்டவர்கள்,
சட்டத்திட்டம் எதுவும் கிடையாது.
சிவபெருமானை நாங்கள் டைரக்டா வந்து தேடி போயிட்டு இருக்கோம். We are searching to secure Lord Shiva அப்படிங்கிறது அவங்களுடைய பாலிசி. அதில் வந்து ஒரு குரூப் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு நர மாமிசத்தை சாப்பிடும்.
அதை கண்ணாலே நீங்கள் பார்க்கலாம்.
எஸ் எஸ்
6-7 கட்டம் இருக்குது. அந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா எரியற பாடி இல்லை, பாடி நீங்கள் கொண்டு போட்டு போயிட்டு 10 நிமிஷம் கழிச்சு வந்தீங்கன்னா பல உறுப்புகள் இருக்காது. அப்படியே பைத்தியக்காரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா போய் கத்தி வச்சு பிச்சு பிச்சு இறந்த பாடி எடுத்து சாப்பிட்டுட்டு இருப்பான். ஒரு சில பேர் என்ன பண்ணுவான், அந்த பாடி அந்த சடலத்தோட தசை பிண்டங்கள் இருக்குது பாருங்க, அந்த கார்பஸ் கேடவரோட ஃப்ளஷ்ஷு, அந்த போன்ஸ் எடுத்துகிட்டு போய் பான்ஃபயர் மாதிரி போட்டு இந்த இங்கே நம்ம ஷவர்மாலாம் பண்ணுறான் பாருங்க, அந்த மாதிரி அவன் தந்தூரி எடுத்து சாப்பிட்டுட்டு இருப்பான். இவனுக்கு பேர் வந்து ஷூட்டா அகோரின்னு பேர். இன்னொருத்தன் பியூர் சைவம், ஆமாம், அவன் பேர் வந்து ஜனா அப்படின்னு பேர்.
அகோரி இல்லையா?
இதுதான் இவங்க கதையே. இது ஒரு குரூப் தான் இருந்தது. இதுக்கப்புறம் இவங்களுக்கு என்னன்னா, இவங்க கஞ்சா அப்படிங்கிறது இவங்களுக்கு ஈஸியாக அங்கே கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். அவங்களுக்கு கஞ்சா அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக அங்கே அவைலபிள். நீங்கள் எத்தனை கஞ்சா நீங்கள் இங்கே நீங்கள் ஒரு 10 கிராம் வச்சுருந்தாலே அஃபென்ஸ், 100 கிராம் வச்சுருந்தா அதை விட அஃபென்ஸு, 999 மேலே போனால் கமர்ஷியல் குவான்டிட்டி. ஈஸி ஆக்ட்லேயும் போட்டுருவான், என்ஜிபி என்டிபிஎஸ்லேயும் போட்டுருவான், ரெண்டு ஆக்ட்லேயும் வரும். எசென்ஷியல் கமாடிட்டிஸ் ஆக்ட்லேயும் இது குற்றம், NDPS narcotic drug psychotropic சப்ஸ்டன்ஸ்லேயும் குற்றமாயிடும். ஆனால் அங்கே வந்து உங்களுக்கு கஞ்ச காசி பாட்னா ஹூக்ளியில் இது குற்றம் கிடையாது. ஏன்னா அந்த கவர்மெண்ட்டு குற்றம் கிடையாது, சட்டங்கள் அங்கேயும் இருக்குது.
இவங்களுக்கு பொருந்தாதுன்னு விட்டுறாங்க.
அங்கேயும் ஈஸி ஆக்ட் இருக்குது. இங்கே ஈஸி ஆக்ட் தமிழ்நாடுக்கு இருக்குது, அங்கேயும் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு ஈஸி ஆக்ட் இருக்குது. கேரளான்னு அப்காரி ஆக்ட்னு சொல்கிறான் அதை. ஆனால் என்டிபிஎஸ் ஆக்டுங்கிறது மத்திய ஆக்ட், ஆனால் யாரும் கண்டுக்கிறது இல்லை. ஸோ இந்த கஞ்சாவுக்காக அடிமையாகி பல அகோரிகளாக போய் பாதி பேர் ஜாயின் பண்ணுறாங்க.
கஞ்சாவுக்காக போனதா அதிகம், சிவனுக்காக போனவங்களை விட.
ஆமாம், கஞ்சா அது ராஜபோதைன்றான் இல்லையா, அது ஈஸியாக கிடைக்கிறதுனால கஞ்சாவுக்காக. ஏன்னா நல்லா நீங்கள் நோட் பண்ணுங்க, இப்போ ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா புகையிலையை வந்து ஒரு சில பேர் வந்து வெத்தலை பாக்கு கூட போட்டுப்பாங்க. ஒரு சில பேர் புகையிலையே டேங்கடியில் வச்சுட்டு போவான், ரொம்ப வெரி ரேர் பீப்புள். ஸ்னஃப் மூக்குப்பொடி போடுவான். சில இந்த மியூசிக் வித்வான்கள்லாம் இருக்காங்க பாருங்க, அந்த குரூப் என்ன பண்ணுன்னா கும்பகோணத்தில் பன்னீர் புகையிலை அப்படின்னு ஒன்று வாங்கி வச்சுட்டு போவாங்க. எல்லா மியூசிஷியனும் வாயில் வச்சு அடக்கிட்டு இருப்போம். இப்படி தான் இருந்தது. நம்ம குட்காவை நீங்கள் கேள்விப்பட்டீங்களா? ஸ்கூல் படிக்கும்போது பெருசாக கேள்விப்படல.
பெருசா இல்லை.
கைனியை பார்த்தீங்களா? மாவா பார்த்தீங்களா?
ஓகே.
இந்த மாதிரி புகையிலை பொருட்கள்லாம் வட மாநிலத்திலேருந்து இங்கே வர ஆரம்பிச்சுது. யார் மூலமாக வந்ததுன்னா, நான் வந்து தப்பாக நினைக்கலைங்க, நான் வந்து இப்போ அதாவது வந்து as far as ஒரு உச்சநீதிமன்ற வழக்கறிஞராக ஆக்டிவ் ப்ராக்டிசிங் அட்வொகேட்டாக நான் வந்து ராஜஸ்தானி மக்களை குற்றம் சாட்டுறேன்.
தப்பா எடுத்துக்க வேண்டாம் ராஜஸ்தானி மக்கள். ராஜஸ்தான்லேருந்து தான் இந்த இங்கே வந்து வியாபாரம் செய்து பெரும் பண முதலைகளாகவும் என்ன மல்டி மில்லியனராகவும் வந்து பல தொழிலில் வந்து இருக்கிறவங்க ராஜஸ்தானை சேர்ந்தவங்க தான் இருக்காங்க. பெரும் பணக்காரர்கள். நம்ம தமிழ்நாட்டில் வியாபாரம் பண்ணி நம்ம தமிழ் மக்கள்கிட்டேருந்து சம்பாதிச்ச பணம் தான் அதெல்லாம். இது வந்து நான் தமிழ்நாடு அந்த கான்செப்டுக்கு அல்ல.
உடச்சி தான் சம்பாரிச்சது. புரியுது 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 புரியுது.
ஆனால் நம்ம மக்கள்கிட்டேருந்து அவங்க வாங்கி அவங்க நல்லா இருக்காங்க இன்னைக்கு. அது இந்தியாவில் யார் எங்கே வேணாலும் நம்ம வந்து வியாபாரம் பண்ணலாம். அது வந்து 19(1)(g) எங்கே வேணாலும் நம்ம குடியிருக்கலாம். இப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீரில் கூட நம்ம குடியிருக்கலாம். அதில் வந்து உங்களுக்கு என்னைக்கு 370 அப்ராகேஷன் ஆன உடனே அதுக்கு நாங்கள் போராடினோம். பண்டிட்காலாம் கேஸ் எல்லாம் போட்டோம். அதில் பீம் சிங்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் பெரிய போராளி, சீனியர் அட்வொகேட். இங்கே தலித் பேந்தரில் அவர் அங்கேயே பேந்தர் ஆஃப் இந்தியான்னு பல காலமாக கட்சி நடத்திட்டு இருக்கார். பேந்தர் ஆஃப் இந்தியான் பண்டிட் அவர் ரொம்ப பாதிக்கப்பட்டவருங்க. அவர் என்ன பண்ணாருன்னா, இந்த இது 370 முடிஞ்ச உடனே திடீர்னு எங்களுக்கெல்லாம் வந்து எங்களை கூட்டிகிட்டு போய் இடம்லாம் எங்களுக்கு வாங்கி கொடுத்தார்.
ஆ
நான் இன்னும் அந்த டாக்குமெண்ட்டோடு வாங்கலை. எங்கெங்க பேரில் அவரோட நாங்கள் இருந்திருக்கோம் பாருங்கள். இருந்த ஒரு 7-8 பேருக்கு வந்து அவர் சந்தோஷப்பட்டு 370 அப்ராகேட் ஆன உடனே ஜம்மு அண்ட் காஷ்மீரில் எங்களுக்கு இடம் வாங்கி கொடுத்துருக்காரு. 5 சென்ட் 6 சென்ட் 7 சென்ட்டுன்னு 10 சென்ட் இடம்லாம் வாங்கி வச்சிருக்காரு. சமீப காலத்தில் இறந்து போயிட்டார் பீம் சிங்னு, ப்ரொஃபஸர் பீம் சிங்னு.
ஓகே ஓகே ஓகே.
அந்த மாதிரி இவன் ராஜஸ்தான் என்ன பண்ணுறான்னா, தமிழ்நாட்டில் வந்து இந்த போதை பொருள் புகையிலை அப்படிங்கிற அந்த பழக்கத்தை கொண்டு வரான். இது வரைக்கும் இங்கே இல்லை. அதுக்கப்புறம் தான் கஞ்சாங்கிறது உருவெடுத்து வருது. ஸோ இந்த கஞ்சாவுக்காக போனது தான் அகோரிகள் கூட்டம். அப்புறம் அவங்க வந்து ஆல்கஹால் நிறையா சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஆல்கஹாலை சாப்பிடும்போது அவங்களுக்கு பல மயக்கங்கள் பல விஷயங்கள்லாம் ஞான திசையெலாம் வருதுன்னு அவங்க சொல்கிறான். இது ரொம்ப வெக்கக்கேடான விஷயம் என்னென்னா, நீ கேள்விப்பட்டிருக்கீங்களா பாராஃபர்னாலியான்னு ஒரு கேள்விப்பட்டது இல்லையே? இறந்த பெண் சடலத்தோடு செக்ஸ் வச்சுக்கிறது.
உடலுறவு வச்சு. ஓ my God.
இது யார் பண்ணுவாங்க அப்படின்னா, நார்மலாக இந்த மீனியல்ஸ், மார்ச்சுவரில் இருக்கிறான் பாருங்க, இந்த மீனியல்ஸ், ஸ்வீப்பர்ஸ், ஸ்கேவெஞ்சர்ஸ், இவெல்லாம் என்ன பண்ணும், நைட்டில் தண்ணியை போட்டு என்ன தெரியாமல் அந்த எல்லாத்துக்கும் இந்த போதை தான்.
ஆமாம்,
டாஸ்மாக் மாதிரி, டாஸ்மாக் இங்கே, மற்ற இடத்துல ஆல்கஹால். இவன் என்ன அந்த ஆல்கஹாலை போட்டு என்ன பண்ணுவான்னா, எத்தனையோ டெட் பாடிஸ் வருது, அதில் எத்தனையோ வயதுகள் இருக்கு இல்லையா, போட்டு இன்டர்கோர்ஸ் பண்ணிட்டு இருப்பான்.
இன்டர் கோர்ஸ் டெட் பாடி.
ஆமாம், டெட் பாடியோடு இன்டர்கோர்ஸ் வச்சுக்கிறது.
ஓகே,
இது ஒரு பைத்தியக்காரத்தனம் தானே.
உச்சகட்ட பைத்தியக்காரத்தனம் சார் இது.
இதில் 3 மாதத்துக்கு முன்னாடி நம்ம பெலகாவி அப்படின்னு ஒரு ஏரியா கர்நாடகாவில் ஒரு ஜட்ஜு என்ன பண்ணாருன்னா, இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் வந்து ஒரு டெட் பாடியோட அவன் இன்டர்கோர்ஸ் ஏதோ செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் வச்சுருக்கும் போது அங்கே உள்ள இன்னொருத்தன் அதை வந்து ஃபோட்டோ எடுத்து அதை ஏதோ வைரலாக ஏதோ வீடியோவில் விட்டான் போல்.
ஆமாம், ஐயோ,
அதை அவங்க ரிலேட்டிவ் காதுக்கு போய் அவன் கேஸை போட்டு வழக்கு நடத்தி அவன் மேலே ரேப் கேஸ் போட்டு அவனுக்கு 10 வருஷம் தண்டனையும் 10,000 அபராதமும் போட்டார்.
என்ன சார் சொல்றீங்க?
அதுக்காக தான் சொல்ல வரேன் நான். இப்போ 3 மாதத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் பெலகாவி கோர்ட்டில். அதை எடுத்துட்டு பெங்களூர் ஹைகோர்ட்டுக்கு அவன் எடுத்துகிட்டு வரான், அப்பீலுக்கு வரான், கிரிமினல் அப்பீல். அப்போ 2 ஜட்ஜஸும் முடிக்கிறாங்க. 376னா என்ன, 376A என்ன, B என்ன, C என்ன, D என்ன. இப்போ அதாவது ஹஸ்பண்டுடைய விருப்பம் இல்லாமல் ரிலேஷன்ஷிப் செக்ஷுவலாக வச்சுட்டாலே ரேப்புன்னு சட்டம் சொல்லுது.
ஓகே,
ஆனால் அதே சட்டத்தில் முந்தான ஒருத்தன் 10 வருஷத்துக்கு வெளில வந்தான், என்ன 7 இயர்ஸ் நான் ஒன்றா இருந்தேன் அப்படின்னு வெளில வந்துட்டு இருக்கான். ஸோ எல்லாமே எங்களுடைய வழக்கறிஞர்களுடைய நாக்கு, எங்களுடைய டங்கன் வாதம் தான் வச்சுங்க. அவரை முடிக்கிற 2 ஆனரபிள் டிவிஷன் பெஞ்ச் ஜட்ஜஸும் எப்பட்றா அவனுக்கு வந்து இது ரேப்பில் எப்பட்றா வரும் அப்படின்னு சொல்லி தண்டனை ரத்து பண்ணி அவனை விடுதலை பண்ணி, இவன் வந்து பைத்தியம், அவன் இவனை வெளில விட்டோம்னா வந்து சமுதாயத்துக்கே வந்து சிக்கலாயிரும், ஆனால் சட்டத்தில் வந்து தண்டனை கொடுத்தது தவறு, 376ல் வந்து டெஃபினேஷன் இல்லை, அதனால் அவனுக்கு வந்து பெங்களூர் நிம்ஹான்ஸ்னு ஒன்று இருக்குது, national institute of mental sciences, அங்கே அவனை அனுப்பிச்சு பர்மனெண்ட்டாக ட்ரீட்மெண்ட் கொடுத்து அங்கேயே வச்சுக்கோ இறக்குற வரைக்கும் அப்படின்னு ஒரு ஆர்டர் போட்டு அனுப்பிச்சிட்டார்.
என்ன அங்கே தான் இருக்கான்
அப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, எல்லா மார்ச்சுவர்லேயும் பெங்களூர் கர்நாடகாவில் நீங்கள் கேமரா வைக்கணும்.
ஓகே,
இந்த ஆர்டரில் எல்லா மார்ச்சுவரிலையும் கர்நாடகா சம்மந்தப்பட்ட தாலுக் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் மார்ச்சுவரின்னு ஒன்று இருந்ததுன்னா அது தாலுக் லெவலோ டிஸ்ட்ரிக்ட் லெவலோ இல்லை மெடிக்கல் காலேஜ் லெவலோ ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜோ எல்லா மார்ச்சுவரிலையும் சர்வேலன்ஸ் கேமரா இருக்கணும். அந்த கேமரா வந்து டீன் வந்து வாட்ச் பண்ணணும், ஆர்எம்ஓ வாட்ச் பண்ணணும், மெடிக்கல் சூப்பரண்ட் வாட்ச் பண்ணணும், சிஎம்ஓ வாட்ச் பண்ண உத்தரவு போட்டு இப்போ நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. அந்த மாதிரி அகோரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, நைட்டில் இந்த பாடிஸ் எல்லாம் வீசிட்டு போயிடுறான் பாருங்க, அதில் இந்த மாதிரி இருந்தால் அதையும் பண்ணுவாங்க அவங்க. ஸோ மோசமான குரூப் தான் வந்து அகோரிகள். இறந்தவருடைய சடலத்தை எடுத்து கேனிபால்ஸ், அதாவது உயிரோட ஒருத்தனை கொலை பண்ணி அந்த ஃப்ளஷை சாப்பிட்றவன் கேனிபால்ஸ், அது குற்றம். ஆனால் இவன் இறந்தவர் சடலத்தை சாப்பிட்றான் அகோரி. நம்ம நாடத்தில் அகோரிகளுக்கு சட்டம் எதுவும் இதுவரை இல்லை. அதுவும் வந்து ஒரு கேனிபாலிசம் தான். அப்புறம் இறந்த சடலத்தோட உறவு வச்சுக்கிறது. ஸோ அகோரிகள் அப்படிங்கிறவன் உண்மையான அகோரிகள், பொய்யான அகோரிகள்லாம் கிடையாது. ஒரு மார்க்கத்தை பின்பற்றி சில பேர் உடம்பு பூரா வந்து விபூதியை பூசிட்டு நிர்வாணமாக நியூடா போயிட்டு இல்லை சாம்பல், அந்த இறந்த உடல் சாம்பலை பூசிட்டு அவன் மண்டை ஓட்டை தான் வந்து, மண்டை ஓட்டுறதுக்கு மேலே தான் வந்து சாப்பாடே பண்ணுவான். அவன் எலும்பை தான் கரண்டியாக வச்சுப்பான், ஸ்பூனாக வச்சுப்பான். அவன் யுட்டன்சில்ஸே வந்து மனித உறுப்புகள் தான். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை காமிச்சு மக்களை பயமுறுத்தி அதன் மூலமாக ஒரு வருமானத்தை பார்த்து ஒரு பயமுறுத்தலை கொண்டு சமுதாயத்தை சீர்கெடுக்க செய்யக்கூடிய ஒரு குரூப் தான் அகோரிகள். இந்த அகோரிகளை வந்து தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சுப்ரீம் கோர்ட்டில் 2016 பெட்டிஷன் ஃபைல் பண்ணார்.
ஓ, ஓகே
மதன் மோகன் மாளவியாங்கிற மாதிரி ஒரு மாளவியா அந்த மாதிரி ஒருத்தர் வாரணாசிலேருந்து ஒரு அட்வொகேட் வந்து இந்த அகோரிகள் அப்படிங்கிறத நீங்கள் தடை பண்ணணும், இங்கே கஞ்சா நிறைய போயிட்டுருக்கு, அவங்க மேலே எந்த ஆக்ஷன் எடுக்க மாட்டேன்றாங்க, வாரணாசி எஸ்பிக்கு டைரக்ட் பண்ணி நீங்கள் உத்தரவெல்லாம் போடணும்னு சொல்லி பெட்டிஷன்லாம் ஃபைல் பண்ணாங்க.
ஓகே ஓகே.
உடனே அந்த அகோரிகள்லாம் சேர்ந்து அது விஷயம் தெரிஞ்சு போய் அவன் குடும்பத்தையே நைட்டு வந்து வீட்டோட கொளுத்திட்டானோ.
ஐயோ,
அந்த அட்வொகேட் குடும்பம் எல்லாமே எரிஞ்சு சாம்பலாக போயிட்டாங்க. ஸோ அந்த வழக்கு அதோடு போயிடுச்சு. இது 2016 நடந்த உண்மை சம்பவம், வெளியில் வந்திருக்காது. அந்த அட்வொகேட் குடும்பமே போயிடுச்சு. மதன் மாளவியா, மதன் மோகன் மாளவியா அவர் வாரணாசியில். தமிழ்நாட்டில் அப்படிங்கிறது இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கான் அந்த கதை.
kalaiyarasan,
அவன் கலையரசன்றான், ஆம்பன் போடுறான். ஆம்புன்னா எங்க அரசியல் சாசனத்தை வடிவை அமைத்த ஒரு constitutional architect and constitutional engineer, constitutional scripture sculpture சிற்பி அம்பேத்கர் பேரை போட்ட மாதிரி ஆம்பன் போட்டு வச்சிருக்கான். அம்பாசிடரை அப்பாயின்ட் பண்ணுறது சென்ட்ரல் கவர்மெண்ட். அவங்கெல்லாம் வந்து கிரிமினல் லாஸ்லேருந்து கவர்னர் மாதிரி எக்ஸப்ஷனில் வருவாங்க. என்வாய்ஸ் அம்பாசிடர்ஸ் எல்லாம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் அப்பாயின்ட் பண்ணணும். இவன் ஒருத்தன் இவன் அம்பாசிடர் ஆமா, யாரா அவனுக்கு அப்பாயின்ட் பண்ணான்? இவன் வாங்கின டாக்டர் பட்டம் அந்த யூனிவர்சிட்டி இல்லைன்றான். யார் நம்ம ஹானரபிள் லார்ட்ஷிப் மிஸ்டர் ஜஸ்டிஸ் வள்ளிநாயகத்தை வந்து ஏமாற்றி கூட்டு போய் டாக்டர் பட்டம் கொடுத்தான் பாருங்க அண்ணா யூனிவர்சிட்டியில்.
ஹரிஷ்,
அவரெல்லாம் அழிச்சிட்டு போயிட்டான். அவர் அழிச்சிட்டு போனதால அந்த வழக்கு வந்து இப்படி போயிட்டு இருக்கு. இல்லைன்னா வேற மாதிரி இருந்தாருன்னா அத்தனை பேர் கூண்டாசில் போட்டிருப்பாங்க. எவ்வளோ பெரிய மோசடி! அதுவும் எங்கே?
அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள
World number 1 premier university. இப்போ வேணால் அண்ணா யூனிவர்சிட்டியில் எல்லா இன்ஜினியரிங் காலேஜையும் அட்டாச் பண்ணி அண்ணா யூனிவர்சிட்டி 1 2 3 4ன்னு கொண்டு வந்து டோட்டலாக முடிச்சிட்டாங்க. ஒரு காலத்தில் அண்ணா யூனிவர்சிட்டினா எவ்வளோ ஃபேமஸ், மெட்ராஸ் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜினா எவ்வளோ ஃபேமஸ் இன்ஜினியரிங் ஃபீல்டில். அங்கேயே வந்து போய் டாக்டர் சட்ட பட்டம் கொடுத்து அதுக்கு ஹானரபிள் நீதியரசர் மிஸ்டர் வள்ளிநாயகத்தை கூட்டு போயிருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய சீட்டிங் இன்டென்ஷனோட அவன் போயிருப்பான்.
வெளியில தானே வந்து தெரிஞ்சிட்டு இருக்கான். அவன் என்ன பண்ணீங்க நீங்கள்? நான் குண்டாஸ் போட்டிங்களா?
அதே தான் அகோரி கலையரசனுக்கும். ஏன்னா இது தொழில் போட்டியா மாறுது.
புரிஞ்சுங்க நீங்கள். அந்த மாதிரி இவன் என்ன அதுக்கு மேலே இவன் என்ன பண்ணுறான்? இவன் வந்து காளியை வந்து நிர்வாணமாக பார்த்தா வானத்துக்கும் பூமிக்குன்றான்.
ஆனால் அவர் ஒரு மனைவியை சொல்கிறப்போ
யாதுமாய் நின்றாய் காளின்னு சொன்ன பாரதியாரே வந்து அந்த மாதிரி சொல்லலை.
மகாகவி பாரதியார். இல்லை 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 சார், நீங்கள் சொன்ன விஷயம் கரெக்டாக. ஆனால் அவர் விளக்கம் கொடுக்குறாப்புல, இல்லை நான் அப்படி சொல்லலை, ஷேப்புன்றதை நான் அப்படி சொல்லிட்டேன், அந்த ஸ்ட்ரக்சருன்ற மாதிரி.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து நம்ம எல்லாம் ஆசாமிகள் டவுன் வச்சுக்கோங்க. நெஞ்சகமே கோயில் நினைவே சுகந்தம் அன்பே திருமஞ்சனம் மஞ்சள் திருமஞ்சன நீர் பூசி செய்ய வாராய் பராபரமேன்னு சொன்னார் தாயுமானார். கோயிலுக்கே போகாதாரா, எல்லாமே you have in your பாடின்னாரு. அந்த மாதிரி நம்ம இருக்கோமா? நம்ம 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 சமுதாயத்தில் யாராவது ஒருத்தர் நம்ம பியூரா இருக்கோமா? அந்த மாதிரி ஞானம் நம்ம கொடுக்கறதுக்கு யார் இருக்காங்க? ஐயர் த கிரேட்னு மலையாள படம் வந்து மம்மூட்டி வேணால் ஆக்ட் பண்ணி எல்லாம் சொல்லலாம். ரியாலிட்டியில் வர முடியுமா? ஆறாவது அறிவு உங்களுக்கு வர முடியும், ஏழாவது அறிவு வர முடியும்? படத்தில் வேணால் சில்வர் ஸ்கிரீனில் கொண்டு வரலாம். நீங்கள் அந்த அளவுக்கு நம்ம போக முடியாது. ஏன்னா நம்மளுடைய ஒரு அளவுக்கு மேலே நம்ம வந்து திங்க் பண்ணுறதுக்கே நம்மளால் முடியாத நிலைமையில உட்காந்துட்டு இருக்கோம்.
ஆனால் ஒருத்தவங்களை பார்த்தாலே மரணத்தை கணிக்க முடியும்.
அதனால் நம்ம வந்து ஆசாமி தான் நம்ம எல்லாருமே. சாமின்னு யாரும் சொல்ல முடியாது. சாமின்னு சொல்கிறோம் அத்தனை பேர் வந்து முட்டாள்கள் இல்லை, பைத்தியக்காரர்கள். இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். திடீர்னு வந்தார் யார்? நம்ம மதுரை ஆதீனம் 2013 11 12 வந்தார். என் கணவர் சிவபெருமான் வந்தார். நித்யானந்த வந்து மடாதிபதி அப்பாயின்ட் பண்ண சொன்னார். நான் அப்பாயின்ட் பண்ணுறேன் அப்படின்னார். நான் அன்னைக்கு ரிஷிகேஷில் உண்மையிலேயே இருந்தேன். ஹரித்வார் போயிட்டு ரிஷிகேஷில் தங்கியிருந்தேன் நான். இதை என் பிரதர் அட்வொகேட் ஒருத்தர் எனக்கு அனுப்புகிறார். எனக்கு சரியான கோபம் வந்துச்சு. ஏன்னா நான் மதுரை the great அரசினர் சட்டக்கல்லூரி முன்னாள் மாணவன். அந்த மடத்தோட தொடர்புகள்லாம் எனக்கு உண்டு. பிள்ளைமார் மடம், சைவப்பிள்ளை கார்காத்த வெள்ளாளர். என்னடா இது பைத்தியக்காரன் சொல்லிட்டு உடனே ஃப்ளைட்டை பிடிச்சி வந்து நேர HRNCயில் போய் பெரிய இஷ்யூ பண்ணேன். இவன் பெரிய பைத்தியக்காரன், இவன் உடனே மணல மருத்துவமனைக்கு அவனை அட்மிட் பண்ண, இவனை அரெஸ்ட் பண்ணணும்.
அதுக்கப்புறம்
இவன் என்னடா சொல்றது, ஏன் கனவுல சிவபெருமான் வந்தாரா, இவனாதி சிவபெருமான் வந்தார் போய் சொல்றான். நான் சிவபெருமான் இருக்கக்கூடிய இடத்துலயே நான் அடிக்கடி போறவன்டா டெல்லியிலேருந்து. ஏன் கனவுல வந்தார், வந்து நித்திய முதல்ல தூக்கு, இல்லைன்னா தமிழ்நாட்டில் உள்ள பெண்களுடைய கற்பெல்லாம் கேலிக்குறியாயிரும் அப்படின்னு ஏன் கனவுல வந்து சொன்னார்ரா அப்படின்னு நான் அன்னைக்கு இன்டர்வியூ கொடுத்தேன். நான் அதோட இல்லாமல் PAL போட்டேன் HRNC ஆக்டில். அது ஹானரபிள் நீதியரசி, பிற்காலத்தில் புகழ்பெற்று எங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் பணியாற்றிய ஹானரபிள் நீதியரசி அம்மா ஆர் பானுமதி அவர்கள் முன்னாடியும் ஆனரபிள் ஜஸ்டிஸ் கேரளாவில் சீஃப் ஜஸ்டிஸ் ரிட்டையர் அவர் முன்னாடி வந்து அப்புறம் மாறி மாறி வந்ததுங்க. நவநீதகிருஷ்ணன் தான் இப்போ ஏஜி அஃபிடவிட்டே அடார் பண்ணார். அப்புறம் தகுந்த உத்தரவு போட்டு அதெல்லாம் ஓ நீக்கியாச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இதெல்லாம் சரியான பைத்தியக்காரத்தனம்.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.